மேதகுவிற்கு பிறகு நான் அதிகம் மதிப்பது தம்பி சீமான் அவர்களை மட்டும்தான் அப்படின்ட்டு மலேசியாவின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய ராமசாமி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த நிகழ்வு தான் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. ஆனால் சீமான் அவர்களுடைய பேச்சையை எடுத்துக்காட்டாக பேசி சீமான் அவர்களை மிகவும் பிடிக்கும், அதுவும் இல்லாமல் அவர் மீது மிக நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அதுவும் யாரை சொல்லி சொல்கிறார் பாருங்க, தமிழ் தேசிய தலைவரை குறிப்பிட்டு அவருக்கு பிறகு நம்புவது சீமானை தான் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறது மிகவும் பிரமிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெருமைக்குரிய விடயமாகவும் தான் இருக்குது. தமிழக அரசியல் களத்தில் வந்து பதிமூணு வருடங்களுக்கு மேலாக தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்து நிறுத்தி அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொண்டு வந்திருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். அங்கே மலேசியாவில் மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட தமிழ் இனத்திற்காக யார் உண்மையாக போராடுறாங்க அப்படின்னு கவனிக்கும் தக்க வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சு சென்றடைந்திருக்கு அப்படிங்கிறது மிகவும் பெருமையாக இருக்குது. அதில் அவர் குறிப்பிட்டு அண்ணன் சீமான் அவர்களை பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா, யாரும் கருணாநிதி என்ற பெயரை மட்டும் தன் குழந்தைகளுக்கு வைத்திராதீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவர் வந்து பதிவு செய்திருந்தாருங்க. அதுவும் ஈழத்திற்கு எப்படி ஒரு கருணாவோ அதே மாதிரி தமிழகத்திற்கு ஒரு கருணாநிதி அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடையில் பேசியிருப்பார். அதே விஷயத்தை அவர் பதிவு செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதை கேட்கும்போது ரொம்பவும் சிலிர்ப்பாக இருந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த விடயங்கள்லாம் புரிந்து கொண்டு மற்ற அரசியல் தலைவர்கள், மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தலைவர்கள் எல்லாருமே நம்ம கவனிக்கிறாங்க. அப்போ நம்ம நம்மளுடைய வளர்ச்சிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகுது. அதனால் அந்த வளர்ச்சிக்கு நீங்கள் எப்பவும் கூட இருக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விடயம். இதை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, மழை வெயில் பாராமல், தொண்டையில் ரத்தம் வழியுது பாராமல் மக்களுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதை கொஞ்சம் குறைத்து கொண்டு அவருடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்தினா நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் தலைமையில் அடுத்த ஆட்சி மலரும் போது நம்ம மிகுந்த சந்தோஷத்திற்கு உள்ளாகுவோம் அப்படிங்கிறத இதன் மூலயமா தெரிவிச்சுக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்களை பற்றி மலேசியா முதல்வர் அவர்கள் வந்து துணை முதல்வர் அவர் பேசியிருக்க இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.